வாருங்கள் நேயர்களே, அனைவரையும் கோகுலம் ஜோதிடம் அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்றைய பதிவில் பார்க்க இருப்பது யோகங்களை அதிகரிக்கச் செய்யும் யோகங்கள் என்ற தலைப்பின் கீழ் ஒருவருடைய ஜாதகத்தில் காணப்படும் எந்த யோகமும் மற்றொரு யோகத்தின் துணை என்று அதற்கேற்ப செயல்படாது. அதனை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதாவது ஒரு யோகமானது தனித்த நிலையில் இருக்கும் பொழுது அதனால் முழுமையான பலனை தந்துவிட முடியாது. ஒரு யோகமானது மற்றொரு யோகத்தின் உதவியினை பெறும் பொழுது அதிக வலிமை பெறுகிறது. எந்த ஒரு யோகமும் தனியாக பிரகாசிப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. ஒருவருடைய ஜாதகத்தில் இரண்டு யோகங்கள் இருக்கும் பொழுது அந்த இரண்டு யோகங்களும் ஒத்து வரும் பொழுது இரண்டு யோகங்களும் பிரகாசமாக ஜொலிக்கும். அதாவது ஒரு யோகமானது மற்றொரு யோகத்தின் துணை கொண்டே வலிமை பெறுகிறது. இந்த அமைப்பில் இரண்டு யோகங்களும் வலிமை பெற்று விடுகிறது. இதனை இப்படியே சொல்லிக்கொண்டு போவதை காட்டிலும் ஒரு உதாரண ஜாதகத்தின் வழியாக பார்க்கலாம் வாருங்கள். உதாரண ஜாதகம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பிறந்த ஜாதகம். இவர் பிறந்தது சிம்ம லக்னம், கன்னியில் சனி கேது, விருச்சிகத்தில் சூரியன், தனுசுவில் சுக்கிரன் புதன், மகரத்தில் சந்திரன் செவ்வாய், கும்பத்தில் குரு, மீனத்தில் ராகு. இவருடைய ஜாதகத்தில் ஸ்ரீ கணபதி யோகமானது காணப்படுகிறது. பஞ்ச பரிவர்த்தனை யோகங்களில் ஒன்றான ஸ்ரீ கணபதி யோகம் என்றால் என்ன? இவருடைய ஜாதகத்தில் மிக முக்கியமான யோகமே ஸ்ரீ கணபதி யோகமாகும். இது பஞ்ச பரிவர்த்தனை யோகங்களில் பிரபலமான யோகங்களில் ஒன்றாகும். பரிவர்த்தனை யோகத்தினை கண்டுபிடித்தது நான் தான். பஞ்ச பரிவர்த்தனை யோகங்களில் ஐந்து யோகங்கள் உள்ளன. ஸ்ரீ நந்தி யோகம், ஸ்ரீ கணபதி யோகம், ஸ்ரீ பிரம்ம யோகம், ஸ்ரீ மகாதேவ யோகம், ஸ்ரீ சுப்பிரமணிய யோகம். வரும் பதிவுகளில் அனைத்து யோகங்களையும் உதாரணங்களோடு விவாதிப்போம். இப்பொழுது நாம் ரஜினிகாந்த் பிறந்த ஜாதகத்தினை மீண்டும் பார்ப்போம். ஸ்ரீ கணபதி யோகத்தின் உருவாக்கம் பற்றிய விவரங்களை இப்பொழுது தருகிறேன். மூன்று கிரகங்கள் ஒரு சுழற்சியில் தங்கள் வீடுகளை மாற்றிக்கொண்டுள்ளன. கன்னியின் அதிபதி புதன் தனுசு ராசியில் இருக்கிறார். தனுசு ராசியின் அதிபதி வியாழன் கும்பத்தில் இருக்கிறார். கும்பத்தின் அதிபதி சனி கன்னி ராசியில் இருக்கிறார். எனவே இந்த மூன்று கிரகங்களும் தங்கள் வீடுகளை ஒருவருக்கொருவர் மாற்றிக்கொண்டு ஸ்ரீ கணபதி யோகத்தினை உருவாக்குகின்றன. இந்த யோகத்தினை யார் உயர்த்துகிறார்கள்? அதாவது ஏற்கனவே நாம் சொல்லியிருந்தபடி ஒரு யோகமானது மற்றொரு யோகத்தினால் தூக்கி நிறுத்தப்பட வேண்டும். அந்த அமைப்பின்படி இவருடைய ஜாதகத்தில் மற்றொரு யோகம் ஒன்று இந்த கணபதி யோகத்தினை உயர்த்துகிறது. அதாவது இவருடைய ஜாதகத்தில் காணப்படும் மற்றொரு நல்ல யோகமானது துருதரா யோகமாகும். துருதரா யோகமானது சந்திரனால் ஏற்படக்கூடிய யோகமாகும். சந்திரன் அமர்ந்த வீட்டின் இருபுறமும் சூரியன் தவிர்த்த கிரகங்கள் அமர்ந்திருந்தால் துருதரா யோகம் உருவாகும். தெளிவாக சொல்வதென்றால் சந்திரனுக்கு இரண்டில் சந்திரனுக்கு பன்னிரண்டிலும் கிரகங்கள் இருந்தால் இந்த துருதரா யோகமானது கிடைக்கும். துருதரா யோகமானது சூரியனுக்கு பொருந்தாது. அதாவது சூரியனை தவிர்த்து செவ்வாய், குரு, சனி, புதன், சுக்கிரன் ஆகிய ஐந்து கிரகங்கள் எவரேனும் ஒருவர் இரு பக்கமும் இருந்தாலும் இந்த யோகமானது கிடைக்கிறது.
துருதுரா யோகமானது வலிமையான யோகமாகும். சந்திரனுக்கு இரண்டு பக்கம் புதன் சுக்கிரன் இருந்தால் சினிமா துறையில் பிரபலம் ஆவார்கள். சந்திரனுக்கு இரண்டு பக்கம் குரு சுக்கிரன் இருந்தால் சினிமா துறையில் பிரபலம் ஆவார்கள். சந்திரனுக்கு இரண்டு பக்கம் குரு சனி இருந்தால் அரசியலில் பிரபலம் ஆவார்கள். சந்திரனுக்கு இரண்டு பக்கம் புதன் சனி இருந்தால் மக்களின் பிரியமான தலைவராகலாம். இவருடைய ஜாதகத்தில் மூன்று விதமான துருதுரா யோகங்கள் உள்ளன. துருதுரா யோகம் என்றால் என்ன என்பதை முதலில் பார்ப்போம். சூரியனை தவிர்த்து அனைத்து கிரகங்களும் சந்திரனின் பன்னிரெண்டாவது வீடு பன்னிரெண்டாவது வீட்டிலும் இரண்டாவது வீட்டிலும் அமர்ந்திருப்பதே துருதுரா யோகம் என்பது எனப்படும். இவருடைய ஜாதகத்தில் மகர ராசியில் சந்திரன் அமர்ந்திருக்கிறார். சந்திரன் அமர்ந்த மகர ராசிக்கு பனிரெண்டில், அதாவது தனுசு ராசியில் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். கும்பத்தில், அதாவது சந்திரனுக்கு இரண்டில் குரு அமர்ந்திருக்கிறார். இந்த அமைப்பானது துருதரா யோகத்தை ஏற்படுத்துகிறது. இது முதல்வா முதலாவதாக கிடை கிடைத்திருக்கக்கூடிய துருதரா யோகமாகும். இரண்டாவதான துருதரா யோகம், அதே சந்திரன் மகரத்தில் அமர்ந்திருக்க, சந்திரனுக்கு பன்னிரெண்டில் தனுசு ராசியில் புதன் அமர்ந்திருக்க, கும்பத்தில் குரு அமர்ந்திருக்க துருதரா யோகமானது உருவாகிறது. இதுவும் இரண்டாவது துருதரா யோகமாகும். அடுத்ததாக நாம் சந்திரனும் செவ்வாயும் இணைந்திருந்தாலும் சந்திரனுக்கு பின்பக்கமாக செவ்வாய் அமர்ந்திருப்பதால் இந்த அமைப்பும் சந்திரனுக்கு பன்னிரெண்டில் செவ்வாய், இரண்டில் அதாவது கும்பத்தில் குரு துருதரா யோகத்தை உருவாக்குகிறது. இப்படியாக இவருக்கு மூன்று விதமான துருதரா யோகம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த மூன்று விதமான துருதரா யோகம் மற்றும் ஸ்ரீ கணபதி யோகம் இரண்டும் ஒன்றுக்கொன்று கலந்து இருப்பதால் யோகங்களை அதிகரிக்கச் செய்கிறது. இந்த மூன்று துருதரா யோகம் மற்றும் ஸ்ரீ கணபதி யோகம் ஒருவருக்கொருவர் யோகங்களை உயர்த்தி கொண்டு இவரை மிக உச்சத்திற்கு கொண்டு சென்றார்கள். அதனால்தான் ரஜினி சூப்பர் ஸ்டாராகி செல்வம் புகழும் பெற்றார். நன்றி, வணக்கம். மீண்டும் பிறிதொரு பதிவில் சந்திப்போம் நேயர்களே.